அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் ஆன்மீக ஆராதனைங்கிற தலைப்பில் இன்றைக்கி பார்க்கலாம். ஆன்மீக ஆராதனை யார் அதிகமாக செய்வா, ஆன்மீகத்தில் யார் அதிகமாக இருப்பா அப்படின்னு கேட்டால், லக்னத்தோ லக்னாதிபதியோடவோ கேது இருந்து அல்லது லக்னம் லக்னாதிபதி கேது சாரம் பெற்று ஐந்தாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி இவர்கள் தொடர்பு பெற்று நல்ல நிலையில் பாதிக்கப்படாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஜாதகருடைய அனைத்து விதமான செயல்பாடுகளும் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ஆன்மீகத்தை டிபெண்ட் பண்ணியே இருக்கும். ஆன்மீக ஆராதனைங்கிறது இவருடைய இயல்பான வாழ்வில் டெய்லியும் இருந்து கொண்டே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டால், கேதுவுடைய பிடியில் லக்னம் லக்னாதிபதி இருக்கிறாங்க, ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் லக்னத்தையோ லக்னாதிபதியோடையோ பார்க்குறாங்க, அல்லது இவர்கள் இருவரும் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க ஆன்மீகம் இறையருள் ஜாதகரிடம் கண்டிப்பாக இருக்கும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.